ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பாருங்க, தட்டாங்குட்டை தான் வந்தேங்க. மீன் பார்த்தீங்கன்னா இங்கே உயிரோட வச்சிருக்கிறாங்க. அதனால சரி வாங்கலான்னு நானும் நண்பரும் வந்து ஒரு ஆய் சொல்லிருங்க. இங்கே நானும் இருந்தா வந்தேங்க மீன் வாங்குறதுக்கு. இவருக்கு தான் வாங்க வந்தேன். நான் கறி எடுத்த மாட்டேன்னு. சரி உயிரோடு இருக்குனாங்கன்ட்டு வந்த தட்டாங்கோட்டை. இருங்க பாருங்க, நல்லா தெரியுது உயிரோட இருக்குது பாருங்க. இது நெய் மீன் உயிரோட இருக்கு. அதுலயும் இருக்கா பாருங்க. இது என்ன மீன் தம்பி? விரால். ஒரு கிலோக்கு மேல இருக்க மாட்டேங்க.
100 இருக்குங்க.
ஓட்டுருங்க, பரவாயில்ல. பாருங்க, இதுல வந்து பாறை மீனும் கட்லா மீனும் இருக்கு. மீன் வேறு. இங்கேதாங்க நம்ம தட்டாங்கோட்டை தாங்க. நைட் பார்த்தீங்கன்னா தோசைகள் மீன் வறுவல் போடுவாங்க. உயிரோட கிடைக்கும். ஃபோன் நம்பர் பார்த்துங்க. இங்கே நான் கீரை இங்கே தாங்க விற்கிறேன். கீரை நான் வந்து இங்கே தான் விற்பேங்க, தட்டாங்கோட்டை பஸ் ஸ்டாப்பு. அதுலேருந்து வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தான், ஒரு 500 மீட்டர், கிலோமீட்டர் இல்லை வெறும் மீட்டர். அங்கே தான் கடை அமைஞ்சிருக்குங்க. உயிரோடைய மீன் கொடுக்குறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் போட்டு ட்ரம்மில் போட்டு வச்சுருக்காங்க உயிரோட. அப்புறம் கேட்குறவங்களுக்கு அப்படியே எடுத்து எடை போட்டு கொஞ்சம் அந்த ஐஸ் மீனை விட கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்குது. பரவாயில்லைங்க, ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தா ரொம்ப நல்லது. ஐஸ் மீனை விட கொஞ்சம் விலை அதிகம் தான் இருந்தாலும் பரவாயில்லைங்க, உயிரோடையே வெட்டி கொடுக்குறாங்க. அதனால் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம், விலை அதிகம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாங்க. நான் வேறு ஈரோடு கிளம்போன்னு, பாப்பா கூட்டிகிட்டு நோம்பிங்க அங்கே, அதனால் பாப்பா கூட்டிகிட்டு கிளம்போன்னு. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய் எல்லாருக்கும்.